அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வாரம் நம்ம 11ஆம் தேதி 11/4/2024க்கு ஒரு வாரம் பயன்படுத்தக்கூடிய ஃபாலோவிங் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்த 035 அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் வந்து இன்றைக்கி வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு ஹிட் ஆகிருக்கு. அதை சரியான முறையில் ஃபாலோ பண்ண நண்பர்கள், வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களும், அதே போல் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியவங்களும் நம்ம வின்னிங் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 எண்கள் வந்து பெண்டிங் இருக்குது. அந்த 2 எண்களில் பார்த்திங்கன்னா இன்றைக்குமே அந்த 00 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்கு. இன்னும் ஒரே ஒரு நம்பர் பெண்டிங் இருக்குது. அந்த எந்த நம்பர் பெண்டிங் இருக்குது, நாளையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸ் வந்து நடக்குது. நாளைக்கு நடைபெறக்கூடிய அந்த காருண்யா ப்ளஸுக்கு ஒரு சிறந்த ஆல்போர்டு கணிப்பு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் வந்து நாளைக்கு காலையில் வந்து வீடியோ வரும். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நைட்டே கூட முடிஞ்ச வரை நான் அந்த வீடியோ வந்து செகண்ட் பார்ட்டாக ஒளிபரப்பு செஞ்சிருவேன். சரிங்களா? அதனால் இந்த வாரம் நம்ம 11/4/2024 கொடுத்துருக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர் என்னென்ன நம்பர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்க்காதவங்க 11/4/2024 நம்ம போட்ட காருண்யா ப்ளஸுக்கே போட்டிருந்தோம். அதிலிருந்து சரியாக ஒரு வாரங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஆல் போர்டுலேயும் நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். ஏபிபிசி ஏசிங்கிற மாதிரி ஒரு 6 எண்களை கொடுத்தேன். அந்த 6 எண்கள் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா தினமுமே ஹால் போர்டில் வந்து நல்ல ஒரு ஹிட் இருந்துச்சு. அந்த 3 நம்பருமே 0 3 5ங்கிற இந்த ஆல் போர்டு நம்பருமே நல்லா ஹிட்டாக இருந்தாலும் அதில் கொடுக்கப்பட்ட ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 6 நம்பருக்கு 6 நம்பருமே பார்த்தீங்கன்னா 2 3 டிஜிட் இலக்கமான 2 3 டிஜிட் வின்னிங்கும் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6 4 டிஜிட், சரிங்களா, சாரி 6 ஏபிபிசி ஏசி எண்களாக கொடுக்கப்பட்ட எண்களுமே பாஸ் ஆகிருக்கு. அதில் 2 3 டிஜிட் இலக்க எண்களுமே நல்ல ஒரு வின்னிங்கை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அந்த வீடியோ வந்து என்ன நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். 0 3 5, சரிங்களா? இதுதான் இந்த 11ஆம் தேதியிலேருந்து அடுத்த ஒரு 10 நாட்கள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஓகேங்களா? அந்த 0 3 5 அப்படிங்கிற நம்பரை ஏபிபிசி ஏசியாக எழுதும் பொழுது 0 3 30 0 5 50 53 35 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அந்த நம்பருங்களுக்கு உண்டான டபுள்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 00 55, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நம்பர் வந்து நம்ம வின்னிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு வந்து இந்த 33, சரிங்களா? இந்த 33 வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலே வந்து 33 வின்னிங் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் 0 வந்துச்சு, 5 0 3 வந்துச்சு, 5 வந்துச்சு. அடுத்து இந்த 53 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நம்பர், சரிங்களா? இதுவுமே வின்னிங் வந்ததுக்கப்புறம் நமக்கு என்ன பண்ணியிருந்தோம்னா அன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அன்றைக்கி வந்து நம்ம வீடியோ போட்டிருந்து அந்த வீடியோவிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி எண்கள் வந்து வீடியோ வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியான எண்கள் ஆல் போர்டு நம்பர்லாம் நீங்கள் பயன்படுத்தும்போது அடுத்த நாள் 5 அப்படின்னு வந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 5, சரிங்களா? நம்ம இந்த 452 அப்படின்னு கொடுத்துருக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் நம்ம ஒரு வாரம் பயணிக்கக்கூடிய இந்த ஏபிபிசிஎஸ்சி எண்கள் என்னென்ன நம்பர் கொடுத்தோமோ அந்த நம்பர்லாம் கொடுத்துருந்தோம், சரிங்களா? அந்த கொடுத்த அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா 5 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் 0 வந்துச்சு, அப்புறம் 3, அடுத்து 350ன்னு சொல்லிட்டு அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 350ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 35ங்கிற ஒரு நம்பராகவும் 30ங்கிற நம்பராகவும் 50ங்கிற நம்பராகவும் சேர்த்து 350 அப்படின்னு சொல்லிட்டு ஏபிபிசியில் அழகாக ஒரு 3 டிஜிட் வந்து வின்னிங் வந்திருக்கும், சரிங்களா? அதே போல் அந்த நம்பர்லேருந்து தொடர்ச்சியாக அதே 0 3 5ங்கிற நம்பர் ஆல் போர்டை பயன்படுத்தியிருந்தாலும் அடுத்த நாள் 0, அடுத்த நாள் 0 35ன்னு சொல்லும்போது இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பாருங்கள், 0305. ஓகேங்களா? அதே போல் 35. இந்த நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 35 மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்து ரிசல்ட்டில் வந்திருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம போன வாரம் 11ஆம் தேதி கொடுத்துருந்த எல்லா ஃபாலோஅப் நம்பரில் இருக்கக்கூடிய எல்லா நம்பருமே ரெண்டு முறை வின்னிங் இந்த மாதிரி வந்தது. அதை நான் 1 வீக் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், 20ஆம் தேதி வரை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் வந்து ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் இருக்கும். ஓகேங்களா? நம்ம கொடுத்துருந்த இந்த 035ங்கிற பேட்டர்னில் என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இன்னையோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 239020 அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்துச்சு. இதில் நமக்கு வந்து 3 டிஜிட்டில் தான் நம்ம இலக்கம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது 020. சரிங்களா? இதில் இந்த 0வும் 0வும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து 2 0 ஏசியில் 00 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் வந்து இந்த நம்பரை நமக்கு வின்னிங் கொடுத்ததுனால மீதி இந்த பேட்டர்ன் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் இந்த 55 மட்டும்தான். சரிங்களா? இந்த 55 நீங்கள் தினமும் ஒரு செட்டு அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே வாரத்தில் நல்ல ஒரு வின்னிங் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆல் போர்டு நம்பர் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் அந்த 11ஆம் தேதி வீடியோ பார்க்கும் பொழுது அதுக்கு அடுத்த நாளிலிருந்து சரியாக பார்த்துருந்தா 2 3 டிஜிட் எண்களும் 6 முறை வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ் எண்களாக சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்திருக்கும். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா 00 அப்படிங்கிற நம்பர் வந்து ஏசியில் 00 அப்படிங்கிற மாதிரி பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ரிசல்ட்டுகள் எல்லாமே இந்த வாரம் கொடுத்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த காருண்யா ப்ளஸில் தொடங்கி அதுக்கு அடுத்து வரக்கூடிய நிர்மல் ராவிலிருந்து எந்த எண்கள் ஆல் போர்டில் ஏபிபிசிஏசி எண்களாக ஒரு சிறந்த நம்பருங்களை நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இதில் இந்த 55 இந்த ஒரே ஒரு எண்ணை மட்டும் டெய்லி ஒரு 1 வீக் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.